கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அவங்கவுங்க குழந்தைக்கு அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் மாமனார் கொஞ்சம் வசதியாக இருந்தாருன்னா மாமனார் இஷ்டம். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். பொண்ணு நிறைய சம்பாதிச்சாருன்னா பொண்ணு இஷ்டம். பொண்ணுக்கிட்ட ஆம்பளை சரியாக நடந்துக்க முடியலன்னா அது பொண்ணு இஷ்டம். ஆம்பளை கிட்ட பொம்பளை சரியாக நடக்கலன்னா இது ஆம்பளை இஷ்டம். இது மாதிரி பல இஷ்டம். ஆனால் பிறந்த குழந்தை இஷ்டம் கிடையாது. பிறந்த குழந்தைக்கு பேர் யார் வைக்கிறாங்கன்னா பிறந்த குழந்தை வச்சுக்கிறது இல்லை. சரி, அது இஷ்டமாக எப்போனா வச்சுக்கிட்டோன்னு கம்முன்னு இருப்போமானா இருக்க முடியாது. ஏன்? கார்பரேஷனில் பேர் சொன்னால் தான் சர்டிஃபிகேட் தரேன்னுவான். சார் பேர் இல்லாமல் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுங்க, நான் எப்போனா வச்சுக்கிறேன்னா பேர் இருந்தால் தான் என்ன நம்ம எப்பேற்பட்ட ஆளாகிறான். சார் ஒரு நம்பர் போட்டு கொடுத்துருங்க, ஆதார் கார்டு கொடுத்துருங்க, நம்பர் போட்டு நான் என்ன பண்ணிடுறேன், நம்பர் போட்டு கூப்பிட்டுக்கிறேன். பிற்காலத்தில் அவன் வளர்ந்து என்ன பண்ணிட்டான்? இதெல்லாம் நல்ல சிந்தனை தான். இவங்க யாராவது அறிவு எதுக்கு பயன்படுத்துறானுங்க? ஐயோ காலகாலமாக என்ன சொல்லுவாங்களோ நான் என்ன பண்ணுவான், அந்த கால்நடைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதான் நான் பண்ணிப்பேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, தப்பு மாதிரி தெரியுதா என்ன? அந்த குழந்தை வளர்ந்து அது என்ன நினைக்குதோ அந்த பேர் என்ன பண்ணிட்டேன், அது வச்சுக்கிட்டேன்டா, அது வரைக்கும் என்ன பண்ணுங்க அதை? ஐயோ அது நாய்க்கு பில்லை கட்டுற மாதிரி கட்டானுங்க. இதில் யார் இஷ்டம்ப்பா? விட்டுட்டு இப்போ என்ன வர கேட்குறது பார்த்தானுங்க. இவனுக்கு இஷ்டத்துக்கு பேர் வச்சுன்னா எப்படியே ஜோசிக்காரனண்டா வான்னு. ஏன் எல்லாத்தையும் பணம் பண்ணனா செய்யலாம். உனக்கு ராசி வந்து இதுதான், நீ வந்து என்னால போந்துட்டு இருக்கிற உத்தர நட்சத்திரம், ஆமாம், டா டோ பா பி வெயின்ட்டான். டா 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 டாட்டா ஒருத்தர் இருக்கிறாரு வானா, டோ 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 அதுவும் வானா, பா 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 பி பி ரெண்டும் பா பி நல்லா இருக்குதே, பா பின்னே வச்சுட்டுக்கிறாரு ஒரு ஆள். புரியுதா? நட்சத்திரம் சத்தங்குது இல்லை, நட்சத்திரத்துக்கு ஒரு ஒளி இருக்குதாமா, அந்த சத்தத்தை வச்சா நல்லா இருக்குன்ட்டு அப்படி சொல்லி விடுறது ஒரு ஜோசிக்காரங்கிறான். சத்தம் சத்தத்துக்கு வச்சுங்கன்ற சுதந்திரம் இருக்கும் உங்ககிட்ட கொடுத்துட்டு இருப்பான். ஜாதி பாப்பா நீ எந்த ஜாதின்ட்டு. உனக்கு மா ராசி தான் மண்ணாங்கட்டின்னு வைப்பான். ஏன் எந்த ஜாதியில் பொத்துக்கிறேன் நீ? குப்புசாமின்னு வைப்பான். ஏன் உன் பேரில் என்ன தெரியணும்? ஜாதி தேரணும். அமாவாசைன்னு வைப்பான். அந்த காலத்துலாம் அப்படித்தான். இருளப்ப அமாவாசை. இருளப்பன் யாரா இருப்பான்? யாருன்னா வேத விற்பனர் இருளப்பன் நீங்கள் கேள்விப்படுகிறீங்களா? மந்திரம் ஓதுவார் ஒருத்தர் ஒருத்தர் இருளப்பன் சொல்லுவீங்க. எந்த இருளப்பனா கோயிலுக்கு போவான்? ஏன் இருளப்பன் மண்ணாங்கட்டி இவங்களாம் என்ன பண்ண மாட்டாங்க, பேர் கட்ட உள்ளே சேர்க்க மாட்டானுங்க. அதாவது நீ பேரே ஜாதி சான்று தான் வச்சுன்னு சுற்றிக்கணும். அது ஒரு காலம். இப்போ அப்படி கிடையாது. நட்சத்திரம்லாம் பேர் வைக்கக்கூடாது. நீ நட்சத்திர ராஜி, சந்திரன் இப்படிலாம் வைக்கக்கூடாது நீ. அது ஒரு கட்டம். நான் சொல்கிறேன், இப்போ நான் வைக்கிற பேர் கூட தப்பு தான். ஏன் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற உரிமை எனக்கு எங்க அதுக்கே வச்சுக்கணும். அதுக்கான அறிவு அதுக்கு வரணும். முதல்ல வளர்த்துட்டு பேர் என்ன பண்ணா அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டான். உலகம் முழுசுமே முட்டாள தாங்கிறானுங்க இந்த விஷயத்தில். இந்த நாய்க்கு டோக்கன் போடுற மாதிரியே இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த உடனே குழந்தைங்களுக்கு ஒரு டேக் ஒன்று போடுவாங்க. அம்மாவுக்கும் அதுக்கும் ஒரு நம்பர் இருக்கும். கழுவு தண்ணியில் எடுத்து போய் போட்டு மொத்தமாக அலசி எடுத்து வந்து போட்டு. ஆமாம், என்ன அதெல்லாம் பார்த்தது இல்லையா நீங்கள்? இன்குபேட்டரில் ஒரு 10 குழந்தை இருக்கு. எந்த குழந்தை உங்க அந்த மூஞ்சி பார்த்தா எல்லாம் குழந்தைங்களாம் எப்படி இருக்கான்? நம்ம மூஞ்சி அப்பா மூஞ்சி இவங்க தான் புளி நிற்பாங்க. அது மாதிரி மூஞ்சோட வருதா என்ன? பிறக்கும் போது மீசை தாடியோட வருது. போன என் புள்ளனா இதே மாதிரியா வரும்? இல்லை நான் முன்னாடி கருப்பாக இருந்தா அப்போ வருமா? முடி வெள்ளையாக இருக்கும்போது பார்த்தா இல்லை முடி கருப்பாக இருக்கும்போது அப்படியே வரும். குழந்தை எப்படி தான் வரும்? குழந்தை மாதிரி தான் வரும். எல்லா குழந்தையும் மேக்ஸிமம் ஒரு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பட் மேக்ஸிமம் எப்படி இருக்கான் தெரியாமல் போயிட்டு போது என்ன பண்ணுவாங்க? நான் என் புத்திசாலி தந்தை பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் சொன்னாங்க இது மாற்றிக்கணுன்ட்டுக்கிறாங்கன்னு. நீ ஒன்றும் புத்திசாலி நினச்சிக்காத, அந்த மடத்தனத்தை பார்த்து இப்படி வச்சுக்கோ, அப்போ கூட சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி தானே மாற்றி கீத்தி தூக்கின்னு வந்துட்டுமா தெரியல இப்படி பேசுறானே வேன்ட்டு வாய்ப்புக்குது. இது சொல்றேங்க நிறைய பேர் கூட சந்தோஷமாயிடுவானுங்க. இவர் அந்த மூலனுக்குள்ள போனான்ல அந்த மாதிரி குழந்தையா போகும்போது வேற ஆள் தூக்கின்னு வந்துட்டாங்கன்றவானுங்க. ஏன்னா ஒத்துக்க மாட்டான் பாரு. ஒரு சமூகத்தில் ஒருத்தன் அறிவாளியா இருக்க மாட்டான்னு ஒரு முடிவுக்கு வந்துருது. பேர் இப்போ யார் வைக்கலாம் சொல்லுங்க? இவ்வளோ இவ்வளோ கும்மியாச்சு பேருக்கு ஒத்துப்பீங்களான்னு கேட்குறேன். அது இஷ்டமாக வளர்ந்து வச்சுக்கிட்டு வந்துட்டு சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது? பிறந்த சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு நம்பருக்கு நான் என்ன பண்ணிடுறேன் இப்போனா அவன் ஃபில் பண்ணிடுறேன்னு சொல்லலாம் தானே. ஸ்கூலுக்கு போனால் நம்பர் கொடுத்து சேர்த்துடலாம் தானே. இப்போ தான் நம்பர் இருக்குது, ஆதார் கார்டு நம்பர் இருக்குது இல்லை. இனிமேல் பட்டினா திருந்துவானுங்கன்னு நினைக்கிறேன். உலகம் திருந்தான், திருந்தே திருந்தது. என்ன நான் நல்லா பிறந்து வாழ்ந்தேன், இப்போ சிவா சிவான்ட்டானுங்களா, நான் கூட சேர்ந்து யோகின்றேன்னா சிவயோகி மாதிரியா பேசுகிறான்றானுங்க. சிவயோகி மாட்டு எல்லாம் சாப்பிடக்கூடாதாமே, சிவயோகி மாட்டு சாப்பிடக்கூடாதான். அதனால அவன் அப்பன் பேர் இருந்தா கூட சொல்ல மாட்டேன்ட்டான் ஒருத்தன். சொரியாசிஸ், ஒரு சொரியாசிஸ் என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, என் அப்பன் பேர் தான், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். இந்த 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 அநியாயத்தை நான் எங்கே போய் சொல்றது? யார் வச்சுக்கலாம் எந்த பேரை? இயேசுநாதன் பேர் வச்சுன்னா சிலுவையில் அரைஞ்சிருவாங்க. அது எவ்வளோ பெரிய அபத்தமானது இல்லை? ஆபிரகாம் லிங்கன் அது மாதிரி ஆயிடுவேன். ஹிட்லர் நான் குதிரை மாதிரி உட்காந்து நான் பேசி நிற்பேன். அவ்வளோ குள்ளமாக ஒரு கொட்டலுமே பிறக்க முடியும். இதெல்லாம் தெரியத்தே இல்லை நமக்கு. அதனால பிறந்த உடனே பேர் யார் வைக்கிறதே? இப்போ நட்சத்திரம் வைக்கலாமா, நியூமராலஜி பார்க்கலாமா? நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை, நான் பேர் வைக்கிறதே தப்புன்றேன் நான். ஏன் என் பேர் யார் வச்சீங்கன்னா நீ ஏன் வச்ச? அப்பன்டா இருந்துன்னு போ.
இருந்துன்னு போன இந்த சுதந்திரத்தோட வாங்கி தராதுக்கு நீ என்ன வந்துக்கிற? முட்டாளா இருந்துக்கிற. இப்போ சொன்னா ஒத்துப்பீங்க? பேர் வச்சு கூப்பிட்டீங்களே, அப்பாவாயிட்டுக்கிறீங்களே, நீங்களாம் என்ன ஆவீங்க? அப்பா ஆனவங்களாம் என்ன ஆகுங்க? டென்ஷன் ஆக மாட்டீங்க? இது கூட எனக்கு உரிமை இல்லையான்னு கேட்பியா? கேட்க மாட்டேன். நீ நான் பெத்த என்ன பண்ண முடியாது? என்ன பேர் வைக்க முடியாதா? அதான் உனக்கு தான் உரிமை இல்லையாமே. ஜோசிக்காரன் நியூமராலஜி தான் இருந்தாமே. அட்லீஸ்ட் நீ ஏதாச்சும் உரிமை வச்சுக்கலாம் தான் இல்லையா? நான் சொல்கிறேன் அந்த உரிமை கூட உனக்கு இல்லைன்ற. நான் ஒரிஜினலாக மனுஷன் தெளிவாயிட்டானா என்ன பண்ணான்? யார் வச்சுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணான்? வாழ்ந்த பேர் அவனை கேட்கணும், உனக்கு என்ன பேர் வேணும்டான்னு. அவன் என்ன பண்ணான்? சூஸ் பண்ணான். அப்படியே வச்சுக்கிறானுங்க. நமக்கு சம்மந்தம் சம்மந்தம்லாம் பேர் வச்சுக்கிறானுங்க. ஒருத்தன் அவன் பேர் சொல்கிறான வெக்கப்படுறான். என்னடா நான் அறிவழக, ஏன்டா அது உங்ககிட்ட பேசினா என்ன சொல்லுவீங்க நீங்க? அறிவழகன்றியே, உனக்கு அறிவு இருக்குதா, அதுவும் அழகா இருக்குதான்னு கேட்பேன். சம்மந்தம் இல்லாத பேர் வச்சுக்கிறாங்க அப்ப நான் எப்படி சொல்றதுன்றான். பொதுவாக அசிங்கமா பேர் வச்சா வேணான்னுவாங்க. பேர் என்ன பேரு? என்கிட்ட சொல்ல பயப்படுறேன்னு புரியுதா? ஏன் அறிவழகன்னு என்கிட்ட சொல்ல முடியல? அவ்வளோ கஷ்டம் அவனுக்கு. என்னடா எங்க அப்பா வச்சிட்டாரு, நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க. ஞான சுந்தரியா பேரு? பேரு என்ன பேரு? ஞான சுந்தரி. திருச்சிற்றம்பலத்தை என்ன தான் சொன்னேன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்ல. தம்பி பேர் சிவயோகி, இந்த மாதிரி உனக்கு திருச்சிற்றம்பலத்தை என்ன தான் சொன்னேன்னு வக்கீல் வரைக்கும் போயிட்டு இருக்குதா சனியை கருப்பு கோட்டு போச்சுன்னு அங்கங்கே பேசிக்கிறா. என்ன ஃபோன் பண்ணி கேட்கணும்ல, என்னங்க சொன்னீங்கன்னு. நான் என்ன சொல்லியிருப்பேன் தானே. விட்டு போலீஸ்க்கு ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிட்டேன். ஏன்னா ட்ரஸ்ட் வச்சுக்கிறா, பணம் வேணும், என்ன பண்ணுறது? எவனோ ஒரு மாட்டினா அவனை பேர் சொல்லி என்ன பண்ணாவா? நேராக போனை பண்ணி கேட்டேன் நான் சொல்லுவேன். வந்து சத்சங்கம் நான் நேற்று வச்சுக்கிறேன். நேராக வந்து என்னப்பா என்னப்பா என்ன என்ன பிரச்சனை உனக்கு? திருச்சிற்றம்பலம் என்ன உன் பிரச்சனை, என்ன தப்புன்னு கேட்டால் நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயோ சாமி அப்படி சொல்ல தாயே அப்படின்னு சொல்லி போனா இல்லையா? அதுவும் ஞானத்துக்கே சுந்தரியாச்சு அம்மா. பேர் ஞான சுந்தரி, ஆனால் ஞான சூன்யமாகுது. அதனால பேர் எவனா வச்சு விட்டுறானுங்களா, நம்ம வர அதை நம்பிடுறோம். சந்தான லட்சுமின்னு பேர்யா, ஐயோ கருப்பா இருக்கும். சந்தானம் எப்படி இருக்கான்? பேருக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? பேரு யார் பேருன்னா சொல்லுங்க, என்ன சம்மந்தம் இருக்குதா பேரு? நீங்க என்ன பேர் சம்மந்தத்தோடு வாழ்ந்துங்கிறீங்க? பேர் யுவராஜா அம்மா. எந்த நாட்டுக்கு இருந்தார் அவர் ராஜா இவரு? அவங்க அப்பா நான் மன்னரா இருந்தார், இவர்னா யுவராஜ் இவரு. அசிங்க அசிங்கமா இல்லை கேட்கறதுக்கே திட்டுற மாதிரியே இருக்கும் உங்க பேருங்கெல்லாம் சொல்லி பாருங்களேன். பிரபு, அவன் அந்த பத்துல வாயா பிரபுன்னுவாங்க. இந்த அப்பனுக்கு தெரியாம பேர் வச்சு நம்ம என்ன ஆயிட்டானுங்க? ஐயோ ஒரு ஆளுக்கு ஜெயராமன் வச்சாரு, அதுதான் ஜெயந்தராமன் என்னென்னவோ பண்ணி அது ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்குது, கொல்றபடி ஆயிட்டு. கரெக்டாக தெரியல எனக்கு. ஜெயராமனா என்ன பேருங்க அவங்க பேரு? இன்னும் இன்சல் என்ன மாத்தி அவங்கவுங்களே பேர் வச்சிருந்தது பிரச்சனை சொல்லுவீங்களா? ஏன் அட்லீஸ்ட் ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ கெசட்டில் போய் மாற்றுறது அது ஒரு பெரிய கூத்து. பேப்பரில் ஆடு கொடுன்னுவான், யாருமே படிக்காத பேப்பரில் ஆடு கொடுத்துட்டு வருவானுங்க. ஐயோ இது ரொம்ப அநியாயம் இதெல்லாம். என் பேர் தான் நான் எப்போனா மாற்றிக்கலாம் தானே. ஏன்னா எவிடன்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு. எந்த ஸ்கூலில் படிச்ச, இந்த பேரில் படிச்சியா, இப்போ பேர் இஷ்டத்துக்கு மாதிரின்னு வச்சுக்க, எந்த ஸ்கூலில் எந்த பேரில் படிச்சேன்ட்டு. இந்த டபுள் ஏஜென்ட்டு சினிமாங்களை மட்டும் தான் பேரே தெரியாது. ஆமாம், ஃபாரூக்குன்னுவார், இன்னொன்னு பேர் சொல்லுவார் பார்த்தீங்களா அவரு. எதை கண்டு பீடித்தா எப்படி தானே, எதை கண்டுபிடிச்சார் தானே பாட்டு நான் பாட்டு, எதை கண்டுபிடிச்சாருன்னு இப்போ உங்களுக்கு வரவே வராது அந்த பாட்டு. ஏன் சொல்லு, நான் என்ன பண்ணிட்டேன் வராத மாதிரி அதே ரீதத்தில் எதை கண்டு பிடிச்சா எப்படி என்ன குடிச்ச என்ன அவள்தான். உங்களுக்கு ஐயோ இந்த பாட்டு என்னடா பாட்டு. அதில் பேர் எப்படி வைக்கலாம்ப்பா? ஏதோ ஒரு பேரை வச்சு வைக்க வளர்க்க போறீங்க. நான் சொன்ன மட்டும் என்ன பண்ண போறீங்க? வெளிநாட்டில் ஒருத்தன் என்ன பண்ணிக்கிறான், நாய்க்கு வந்து காந்தின்னு பேர் வச்சு. இந்த ஊரில் ஒருத்தன் இவன் வந்து ஜான் எஃப் கன்னடின்னு வச்சுக்கிறான். இவங்களுக்கு பிடிக்கலன்னா நாய்க்கு பேர் வச்சிருச்சு. பொண்டாட்டி பேர் பிடிக்கலன்னா பசுமாடு தானே வச்சுருன்றேன் நான். உன் பொண்டாட்டி பேர் பிடிக்கலையா, உன் வீட்டில் மாடு இருக்குதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு பேர் வச்சிரு. ஏன் பொண்டாட்டி அடி முன்னா கூட மாடு வச்சுட்டு வந்துடலாம். புருஷனுக்கும் அதே மாதிரி தான். நாய் ஒன்று பண்ணுற, ஏங்க உங்கள் பேர் தான் எனக்கு எப்பவுமே பிடிக்குது, செல்லமாக ஒரு நாய்க்கு என்ன பண்ணிடலாம்? ஆமாம், சிவான்னு பேர் வச்சு நாய் கொடுக்க வேண்டியது தான். வா சிவா போகணும், என்ன கூப்பிட்டேன் இல்லைங்க. ஏன் இந்த பிரச்சனையை இப்போ எப்படி பேர் வைக்கலாம் சொல்லுங்கள்? இதுக்கு மேலே எனக்கு தெரியாதுப்பா. இப்போ எனக்கு தெரியும் பேர் எப்படி வைக்கிறதுன்ட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.